அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு இட்லி. கதையாசிரியர் கமலா தேவி அரவிந்தன். கதை பதிவு ஜனவரி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வெளியான சிறுகதை. மின்சார விசைப்படகிலிருந்து ஒரு துள்ளு துள்ளி குதித்து கீழே இறங்கிய போது பீச்செறிந்த தண்ணீர் திவலையில் கால் முட்டி வரை நனைந்து விட்டது. நேரம் இன்று புலரவில்லை என்றாலும் ஈர பேண்டுடன் பிராய பையை தூக்கி கொண்டு நடப்பது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. இருள் பிரியாத இந்த நேரத்தில் சில்வண்டுகளா இல்லை ஸ்விட்டில் பறவைகளா என்று அனுமானிக்க முடியாத அந்த கிரீச்சிடல் ரிங்காரம் சிவநேசனை மிகவும் கவர்ந்தது. சுற்றிலும் கடல் சூழ்ந்த இந்த தீவில் தான் சுவாமிஜியுடனும் அவரது தொண்டரடி பரிவாரங்களும் வாழ்கிறார்கள் என்பது பற்றிய ஆச்சரியங்களையெல்லாம் கடந்துதான் சிவா இங்கு வந்திருக்கின்றான். ஒவ்வொரு முறை சுவாமிஜி மலேசியாவுக்கு வரும்போது தனி தரிசனத்துக்கு நிறையவே சிரமப்பட்டிருக்கின்றான். பகிரத பிரயாணத்துக்கு பிறகு அவரது பிரத்யேக தொண்டரிடம் ஸ்பெஷல் பாஸ் என்று கரிசனத்தில் திருமுகம் காண சென்ற போதும் சிவநேசனால் ஒன்றுமே மனம் விட்டு பேச முடியவில்லை. அப்பொழுது சுற்றி அவரது நிழல் போல் அணுக தொண்டர்கள் நிரம்பி இருக்க சிவநேசனுக்கு பேசுவதற்கு எதுவுமே இல்லாமல் இருந்தது. சுவாமிஜி என்று மட்டுமே நான் தழுதழுக்க ஆசை பெற்றுக் கொண்டு திரும்பி விடுவான். சுவாமிஜி ஏழைகளுக்கு நிரம்ப உதவுபவர். பள்ளிக்கூடங்கள் கட்டியிருக்கிறார், மருத்துவமனை கட்டியிருக்கிறார். இந்த உலகில் பிறந்த யாருமே அனாதை இல்லை என்பதாலே அனாதை இல்லம் என்ற பெயரை தவிர்த்து சுவாமிஜி இல்லம் என்ற பெயரில் நிறைய குழந்தைகள் தங்கி படிக்க இலவச விடுதி, கல்வி சாலை என அவர் சேவை செய்யாத துறைகளே இல்லை. உலகில் பல நாடுகளில் அவரது கீர்த்தி பரவி இருந்தது. இதனாலே உலகம் முழுக்க பரிசுத்த தொண்டர்கள் இவருக்கு நிரம்பி இருந்தார்கள். அவர்களில் ஒருவராக தன்னை நினைப்பதே சிவநேசனுக்கு பெருமையாக இருந்தது. என்ன பெயர் பெற்றிருந்தால் இவர் வாழுங்காலத்தில் தானும் ஜனித்திருக்கிறோம் என்பதே அவ்வப்போதே அவனது பரவசமாக இருந்தது. ஆனால் அவனுக்கு வாழ்க்கப்பட்ட மலர்விழியின் கேள்வி வேறாக இருந்தது. அவர் அவ்வளோ பெரிய மகனா இருந்தா பிறகு ஏங்க நம்மளை போல் நடுத்தர குடும்பத்தாரர்கள் கிட்டே டொனேஷன் கேட்கிறார்? அடச்ச மூடமே, அவரா நம்ம கிட்ட கேட்கிறார்? நம்மளோட கர்மவினை தீர நாம தானே கொடுக்கணும். நாம கொடுக்கிற ஒவ்வொரு காசும் அப்படியே எத்தனையோ ஏழை பாளைங்களுக்கு தானே போகுது. எத்தனையோ ஏழை பெண்களுக்கு தாலியாகவும் அவங்க சீக்குக்கு மருந்தாகவும் தானே போகுது. இதுக்கு போய் கணக்கு பாக்குறியே. அப்படின்னா என் தங்கச்சி கல்யாணத்துக்கு ஒரு ஆயிரம் வெள்ளிக்கடனா கேட்டதுக்கு நீங்க என் அப்பாவா அப்படி என்கிட்ட திட்டினீங்க? என்ன பதில் சொல்ல? நாவழுவாது சிவனேசனுக்கு என்றாலும் விட்டு கொடுக்க மனம் வராது. முதலில் உனக்கு ஞானோபதேசம் செய்ய சுவாமிஜி கிட்ட ஒரு நாள் அழைச்சிக்கிட்டு போகணும். அந்த வேலை மட்டும் என்கிட்ட வேண்டாம். நான் கோயில இருக்கிற கடவுளை மட்டும்தான் வணங்குவேன். இந்த சாமி பண்டாரம் போல ஆளுங்களை எல்லாம் நீங்க பார்த்தா போதும், என்ன கூப்பிடுற வேலையை வச்சுக்காதீங்க என்று பற்றென்று பதில் சொல்லிவிட்டு உள்ளே போய்விடுவாள். இவனானாலும் அதட்ட முடியாது. ஏனென்றால் இந்த மாத பட்ஜெட்டுக்கு விழிப்புதுங்கிய போது அவள் டியூஷன் சொல்லி கொடுத்த பணத்திலிருந்துதான் உதவினாள். ரொம்ப நாட்களாகவே சிவனேசனுக்கு ஒரு குறை இருந்தது. இன்று வரை அவனுக்கு குறையாக ஒரு குரு அமைந்ததில்லை. எத்தனையோ சன்மார்க்க சுவாமிஜிகளை சந்தித்திருக்கின்றான். ஆகையால் யாரையுமே முழுமையாக அவனால் ஏற்றுக்கொள்ள முடிந்ததில்லை. அல்லது அவனுக்கு அதற்கான ஞான வழியும் தெரிந்ததில்லை. இந்த சுவாமிகளை பார்த்தபோது அவனுக்கு வழக்கம் போல் வியப்புதான் ஏற்பட்டது.
ஆனால் அவனுடைய நெருங்கிய நண்பன் முத்தையாவுக்கு சுவாமிஜி தலையை தொட்டவுடன் அப்படியே மின்சாரம் தாக்கினார் போல் உடம்பெல்லாம் அதிர்ந்து போனது. மற்றொரு நண்பனுக்கு அவ்வளவு நாளும் இருந்த தீராத தலைவலி அந்த நிமிஷம் அப்படியே மட்டுப்பட்டது. இப்படி பலருக்கு பல ஆச்சரியங்கள் நடந்தது. சிவநேசன் மிகவும் சிரமப்பட்டுதான் பிரயாணத்தை தொடங்கியிருக்கிறான். இப்போதைய நிலை கொள்ள ஆர்வம். சிங்கப்பூரிலிருந்து வந்த தன்னை எப்படி இங்கிருந்து போகும் வரை ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து கரைந்து ஐக்கியமாக்கி அமிழ்வது என்பது மட்டுமே. பத்து நிமிஷங்களுக்கு பிறகு சோலையை கடந்து வந்தவன் எதிரில் கண்ட காட்சியில் ஒரு வினாடி கண்களை இமைக்கவும் மறந்து போனான். குடில்கள், ஓலை வேய்ந்த ஐம்பது அறுபது குடில்கள் கைக்கு அடக்கமாய் மோனத்தில் உறைந்த காட்சி அளித்தன. சுற்றிலும் குளிர்ந்த சோலை, அதற்கு அப்பால் நாலாபுரம் நீர்ப்பரப்பு. கடல் அல்ல என்றாலும் காயல் போல் நீர்மட்டம் சூழ்ந்ததுவே. என்ன கண்கொள்ளா காட்சி! பச்சை பசேல் என்று ஒவ்வொரு குடிலுக்கும் முன்னால் ஒரு காய்கறி தோட்டம், சில குடிலுக்கு முன்னால் பூந்தோட்டம், இன்னும் சில இந்த பக்கம் பார்த்தால் வாழையையும் ஆரஞ்சுமாய் அட பழஞ்சோல கூட தெரிகிறது. கண்கள் முழுக்க இயற்கையை பருகியபடி சிவநேசன் ஆசிரமத்தின் பெயர் பலகை நெருங்கி குடிலின் முன்னால் போய் நின்ற அடுத்த நிமிடம் கிரீச்சென்று ஒளியுடன் வாசல் கதவு திறந்தது. காலர் இல்லாத வட்ட பனியன் அணிந்த மனிதன் ஒருவர் உள்ளே வாருங்கள் என்பது போல் சைகை செய்ய சிவநேசன் அப்படியே செய்தான். வெளிநாட்டவருக்கான பாரம் பூர்த்தி செய்தது. அப்பொழுதே பணம் கட்டிவிட்டு ஒரு வார்த்தை பேசாமல் பனியன்காரனை தொடர்ந்தான். குளித்துவிட்டு தயாராக இருங்கள், சத் சங்கங்களுக்கு உங்களை அழைத்து போகிறோம். குடிலுக்குள் நுழைந்த போது துணுக்கென்றாகிவிட்டது. இரண்டு மரக்கட்டில்கள், இரண்டு இழுப்பான்கள் கொண்ட குட்டி அலமாரி. மண் தரை சுத்தமாக மெழுகப்பட்டிருந்தது. சிவநேசன் உள்ளே நுழைந்த போது அடுத்த கட்டில் உறங்கிக் கொண்டிருந்த உருவம் துளியும் அசையவில்லை. எங்கே போய் குளிப்பது, யாரை கேட்பது என்று புரியவில்லை. ஆயாசனத்துடன் பிராணப்பையை கீழே வைத்துவிட்டு கட்டிலில் சாய்ந்ததுதான் தெரியும். விமான பயணம், பின் கார் பயணம், இறுதியாக மின்விசை படகு பயணம் என ஒன்றை நாள் அலையாய் அலைந்து சோர்ந்து போன உடம்பு அதற்கு மேலும் அவன் கட்டுக்குள் அடங்க மாட்டேன் என்று பிடிவாதமாக கலந்து கொண்டது. சிவநேசன் ஆழ்கடலை நோக்கி நீந்து கொண்டிருந்தான். முத்துக்கள் எங்குமே கிட்டவில்லை. அவனால் நம்ப முடியவில்லையே. வெள்ளை பளிங்கு கற்கள் தான் கைகளில் நிரம்பி வழிந்தது. இன்னும் இன்னும் ஆழம் என அவன் துளைத்து கொண்ட போது ஏதோ பளிச்சென்று மின்னிட சிவநேசன் பரவசப்பட்டு போனான். இதுதான், இதுதான் முத்து, அச்சு அசலான முத்து இதுவேதான் என இருக்கைகளாலும் வாரி எடுக்க முயன்ற போது வெறும் சுண்ணாம்பு பாறையை பீத்து எடுத்திருந்தான். சிவநேசன் சோர்ந்து போகவில்லை. ஊன்வெறி கொண்ட பாகனாய் கையில் கிடைத்த பாசி பச்சையை எல்லாம் கிழித்தெறிந்து கொண்டு முன்னேறினான். கண்களை சொக்கும் ஜால வர்ணங்களால் பூரித்து திகைத்து வைக்கும் வைரமோ வைடூரியமோ வேண்டாம், முழு முழுவென்று வெண்பட்டாய் மொட்டு போன்று கை கடங்கும் முத்து. ஜலப்பிரவாகத்தில் கடலில் கிட்டும் அசல் முத்துதான் அவனுக்கு வேண்டும். ஆழ்கடலில் விஷ ஜந்துகள், விசித்திர பிராணிகள் என எல்லாமே அவனை வேடிக்கை பார்ப்பதை மறந்து கடும் புயலாய் சிவநேசன் துளைத்து கொண்டபோது சுரீர் என ஏதோ கடிக்க உள்ளிக்கு எழுமினார் போல் கண் விழித்தான். இப்பொழுது போனால்தான் குளித்துவிட்டு சத்சங்கத்துக்குள் நுழைய முடியும். எதிரே நின்றவன் நேபாளியோ குஜராத்தியோ தெரியவில்லை. குளியலும் பூஜையும் அத்தியாவசியமாக இருப்பதால் மேற்கொண்டு யோசிக்கவில்லை.
அருகில் உள்ள சுனையில் குளித்துவிட்டு மாற்றுடை தரித்து கைப்பையை மட்டும் கையோடு எடுத்துக்கொண்டு அந்த அறைக்குள் நுழைந்த போது அனைவரும் ஓம் என்று தொடங்கியிருந்தார்கள். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு கண்களை திறந்தபோது பலரும் கலைந்து போயிருந்தார்கள். பக்தி என்று நங்கூரத்தில் பாய் விரித்த நம்பிக்கையை பழுதுபடவில்லை. சிவனேசன் மெய் மறந்து போய் அமர்ந்திருந்தான். இந்த மௌனத்திலிருந்து விடுபட முடியவில்லை. சத்சங்கம் என்றால் என்ன என்பதற்கு ஆசிரியர் சுவாமி ஒருவர் கொடுத்த பிரசங்கம் அவனை அப்படியே ஈர்த்தது. ஒருவர் படுக்கும் இடம் இருவர் இருக்க இடம் தந்து, இருவர் இருக்கும் இடம் மூவர் நிற்க விரித்து, நால்வரும் நல்ல கூட்டுறவாய் ஆகும் உணர்வு ஸ்தானம்தான் சத்சங்கம். உங்கள் அகக்கண் திறக்கட்டும். உள்நின்று உருகி விழிக்கும் போது அகம் மலரும், மலர வேண்டும். ஆங்கு அந்த அகக்கண் மலர்ந்து மந்திரம்தான் உங்கள் வேதம். வேதம் படிக்க நீங்கள் எங்கு போக வேண்டாம். மனவெளியில் காணும் கதா மாருதமே மந்திரம். உருவாய் அருவாய் எங்கும் இறை உண்டு. வெள்ளி உருகியது பொன்னில் வைத்த அத்தனை ஸ்படிகளும் கனிமமாய் கனிந்துருகி காணாமல் போயிருந்தது. சிவநேசன் எழவில்லை. தானும் ஒரு துளசிதாசராய் மீராபாய் அனைத்து பற்களும் மறுத்து ஈஸ்வர விஷன்யம் மட்டும் போதும் என வாழ்ந்தால் என்ன என்று கூட தோன்றவில்லை. சரியா மாலை ஐந்து மணிக்கு சிவநேசனுக்கு பசித்தது. சாப்பாட்டு அறை எங்கிருக்கிறது என்று தெரியவில்லை. வாசலிலிருந்து ஒவ்வொரு அறையாக தேடத் தொடங்கினான். எதிரே வந்த சாது ஒருவர் விசித்திரமாக அவனை பார்த்தார். அவரை உணவு அறைக்கு அழைத்து செல்ல மிகப்பெரிய ஆச்சரியம் அவனுக்கு காத்திருந்தது. சத்சங்க ஆசிரியர் உணவு பரிமாறிக் கொண்டிருந்தார். எத்த தகு மகான் இவரா இங்கு உணவு பரிமாறுகிறார்? பாசிப்பயிர் கஞ்சி, ராகி கஞ்சி, பாலில் கலந்த ஓட்ஸு, பிஸ்கட், பழம் என பார்த்தபோது சிவநேசன் ஓட்ஸும் பிஸ்கட்டும் மட்டும் பெற்றுக்கொண்டு பணம் கட்டினான். சாப்பிட அமர்ந்த போதுதான் உள்ளே போவேனா என்று இருந்தது. அருகில் அமர்ந்து ராகி கஞ்சியை அவலாய்தி உறிஞ்சி குடித்து கொண்டிருந்த குழந்தைகள் ஆசிரம சீருடையில் இருந்தார்கள். இருந்த கொஞ்ச நஞ்ச தயக்கமும் போய் ஓட்ஸும் பிஸ்கட்டிலும் உணவை முடித்துக் கொள்வதில் பிரச்சனை இருக்கவில்லை. இங்கு யாருமே காப்பியும் தேநீரும் குடிப்பதில்லை. வயதானவர்கள் அல்லது நோயாளிகள் என்றால் ஹார்லிக்ஸ் மட்டுமே மருத்துவர் பரிந்துரையோடு கொடுக்கப்படும். அறைக்குள் திரும்பி வந்தபோது அழைத்தோர் சாமி கண்மூடி தியானத்தில் இருந்தார். சப்தமிடாமல் வெளியே வந்த சிவனேசன் அந்த ஆசிரமம் முழுக்க சுற்றி பார்க்க விரும்பினான். சுனையும் மரமும் செடி கொடிகளும் காய்கறிகளுமாக என்ன ஏகாந்தமான இடம், என்ன இல்லை இங்கு. பார்க்க பார்க்க கண்கள் போதவில்லை. மீண்டும் குடிலுக்கு வந்தபோது அரைசாமி வெளியேறியிருந்தார். இரண்டு நாட்களிலே ஆசிரம வாசம், நியம நிஷ்டை எல்லாமே அவனுக்கு அத்துப்படியாகிவிட்டது. எல்லாருமே சிவநேசனை சுந்தர்ஜி என்று அழைத்தது மட்டுமே மிகவும் பிடித்தது. காலையில் சுட சுட காப்பி குடித்து இட்லியோ தோசையை பரிமாறி மதியம் சுவைப்பட உண்டு பழகியவனுக்கு இங்கு கஞ்சியும் கீரையும் கிழங்கும் என மருந்துணவாய் சாப்பிடுவது சிரமமாக தான் இருந்தது. என்றாலும் ஈஸ்வர சமர்ப்பணம் என்று சகலமும் அர்ப்பணித்துக் கொண்டு வந்தவனால் கேவலம் நாவடக்க முடியாதென்றால் பின் ஆன்மீகத்தில் கரையை எப்படி தொட முடியும்? மூன்றாவது நாள் தான் அருள் புலம்பாய் மூல சுவாமிகளை பார்க்கும் பெயர் கிட்டியது. அன்று பௌர்ணமிக்கு முந்தைய நாளாம் புதன்கிழமை. இந்த புதன்கிழமை மட்டுமே சுவாமிஜி குழந்தைகளோடு சுனையில் நீராடுவார்.
பக்தர்களின் குறைகளை கேட்பார். கல்கண்டு அங்கு விளைந்த ஆரஞ்சும் கொடுத்து ஆசி கூறுவார். புதிதாக வந்த தன்னை எங்கே அழைக்கப் போகிறார்கள் என்று தூரநின்ற சிவநேசனை பார்த்து கண் சிமிட்டிய சுவாமிஜி அவனை அருகே அழைத்ததை நம்பதான் முடியவில்லை. அப்படியே நெஞ்சான் கிடையாக சுவாமிஜியின் பாதார விந்தங்களின் விழுந்தவன் கேவி கேவி எழுதான். உனக்கு என்ன கஷ்டம் என்று சுவாமிஜி கேட்கவில்லை. வேலையிடத்தில் எனக்கு மேலதிகாரிகள் சதா பிரச்சனை. உடன் வேலை செய்பவர்களோ பொறாமை படித்தவர்கள். என் மனைவி நல்லவள்தான், ஆனால் என்னுடைய ஆன்மீக தேடலை புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாள் என்றெல்லாம் ஒரு வழியாக சொல்லி முடித்தபோது சுவாமிஜி அவன் உச்சந்தலையில் கை வைத்தார். இதுதான் இந்த தருணத்துக்காக தான் சிவனேசன் காத்திருந்தான். என்ன கொடுமை, என்ன கொடுமை! மேனி சிலிக்கவில்லை, ரோமாஞ்சம் ஏற்படவில்லை. எப்போது போலவே சர்வசாதாரணமாய் தன்னொன்று உடம்பி இருக்க சுவாமிஜியின் தலைத்தொடலில் எந்த அதிசயமும் நிகழவில்லை. சிவனேசன் குடிலுக்குள் வந்தபோது நொந்து போனான். புண்ணியம் செய்தவர்களால் மட்டுமே சுவாமிஜி தொட்டால் ரோமாஞ்சத்தில் சிலிக்க முடியும். தான் அருகதையற்றவன் தான் என்பதை நினைக்க நினைக்க துக்கம் தாங்கவில்லை. சிவனேசனுக்கு அன்றிரவு தூங்கவே முடியவில்லை. அரைத்தோழர் சாமியைப் போல் பரபிருமமாம் அவனால் கிடைக்கொள்ள முடியவில்லை. இரவு மணி பத்து கூட ஆகவில்லை. விசிராந்தியாய் வெளியே நடந்தவனுக்கு ஒரு குடிலின் முன்னால் ஏதோ சப்தம் கேட்டு விரைந்தபோது சத்சங்கம் கற்பித்த ஆசிரியர் சுவாமிஜி கலங்கி போய் வெளியே நின்று கொண்டிருந்தார். முகத்தில் தெரிந்திருந்ததை அவர் துடைக்க முற்பட்டதால் சிவனேசன் கவனிக்கவில்லை. கையால் முகத்தில் விழுந்ததை வழிந்து கொண்டே அவர் போன போது வியப்பாயிருந்தது. என்ன என்று தெரிந்து கொள்ளாமல் போனால் இன்று முழுக்க சிவராத்திரிதான் என்றுணர்ந்து துணிந்து கேட்டுவிட முடிவெடுத்த போது குள்ளமாயிருந்த இன்னொரு சாது வெளியே வந்து எட்டி பார்க்க சிவனேசன் அருகே போனான். சாமி கோச்சுண்டு போயிட்டாரா? சரிதான் என்று சாது சிரிக்க என்ன நடந்தது என்று கேட்டு விட்டான். இது என்ன புதுசா? இன்னைக்கு புதன்கிழமை. சாமி இட்லி தவிர வேற எதுவுமே இரவுக்கு சாப்பிட மாட்டாருன்னு தெரிஞ்சும் மாவு பொங்கலே தயிர் இல்லை அப்படின்னு இப்படின்னா கோபம் வரதாகும். கீழே விழுந்து கிடந்த சப்பாத்தியும் சப்ஜியையும் அப்புறப்படுத்திக் கொண்டே சாது மேலும் கூறினார். மூல சுவாமியை திருப்திப்படுத்த தெரியாத இவரெல்லாம் என்ன படிச்ச என்ன? குள்ளசாமி எப்போது உள்ள போய்விட்டார். சிவனேசன் எப்போதும் அறைக்குள் வந்து படுத்தான் என்று தெரியவில்லை. இரவெல்லாம் கஞ்சியை உறிஞ்சி குடிக்கும் பிஞ்சு குழந்தைகளும் ஈஸ்வரனையும் கண்ணுக்குள் கொண்டு வந்து சத்சங்கம் ஆசிரியர் சுவாமிஜி மட்டுமே சுழண்டு சுழன்று நினைவை அலைக்கழித்தார்கள். பிரயாண பையை உள்ளே தூக்கி போட்டுவிட்டு பாய்ந்து மின்விசை படகில் ஏறி அமர்ந்த போது, அதற்குள் சிங்கப்பூருக்கு திரும்ப போகிறீர்களா என்று குரல் கேட்டு திரும்பினால் பூக்கடலையோடு ஆசிரியர் சுவாமிஜி. சிவனேசனுக்கு ஏனோ சிரிப்பு வந்தது. இவன் பதிலுக்கு காத்திராமல் மின்சார விசைப்படகு தண்ணீரை துளைத்து வேகமாக போய்க் கொண்டிருந்தது. இன்றைய சிறுகதையில் இவ்வுலகில் சிவனேசன் போன்ற மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். தாங்கள் சிவனேசன் போன்றவரா இல்லையா என்பதை தங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.